ஜி.ஆர்.ஜி நிறுவனர் தினம் மற்றும் தெய்வ திருமதி சந்திரகாந்தி அம்மாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழா இன்று மாலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ராஜஸ்தானின் தருண் பாரத் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ராஜேந்திர சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். புதுடெல்லி அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையத்தின் இயக்குநர் ஜெனரல் சுனிதா நரேன் மற்றும் மும்பை சரணாலயம் நேச்சர் ஃபவுண்டேஷனின் நிறுவனர் ரந்தீர் ஷாகல் ஆகியோரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புகழ்பெற்ற முன்னாள் மாணவர்களான ஸ்வர்ணலதா ராமச்சந்திரன், சி கிரிஜா மற்றும் டி.எஸ். ஷோபா ஆகியோரும் நிகழ்ச்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி, பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளி ஆகிய நிறுவனங்களிலிருந்து மாணவிகளின் அணிவகுப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தொடர்ந்து கல்லூரியின் நிறுவனர் தெய்வ திருமதி சந்திரகாந்தி அம்மாவின் சிறப்பு ஆளுமையை சித்தரிக்கும் வகையில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் பேராசிரியர்களால் உருவாக்கப்பட்ட சிறப்பு பாடலுக்கு 408 மாணவியர்களின் மாபெரும் நடன நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதையடுத்து ஜி.ஆர்.ஜி நூற்றாண்டு விளையாட்டு அரங்கில் முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்றன. நிர்வாக அறங்காவலர் ஜி. ரங்கசாமி வரவேற்புரையாற்றினார். ஜி.ஆர்.ஜி மேலாண்மை கல்வி இயக்குநர் டாக்டர் பி. சதாசிவம் சந்திரகாந்தி பெண்கள் தலைமைத்துவ மையத்தின் சிறப்பு செயல்பாடுகள் குறித்தும், கல்லூரியின் செயலர் டாக்டர் நா. யசோதா தேவி மேம்பட்ட பொருட்கள் மற்றும் நிலையான தொழில்நுட்பங்களுக்கான மையத்தின் பணிகள் குறித்தும் பேசினார். துணை முதல்வர் டாக்டர் பி. பி. ஹாரதி கல்வி வளர்ச்சிக்கான ஜி.ஆர்.ஜி இன்குபேட்டர் பற்றி பேசினார். கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி பெண்களுக்கான சந்திரகாந்தி நினைவு வாழ்நாள் சாதனையாளர் விருதிற்கான சான்றிதழை புதுடெல்லியில் உள்ள அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையத்தின் இயக்குநர் ஜெனரல் சுனிதா நரேனுக்கு வழங்கினார். மும்பையின் சரணாலயம் இயற்கை அறக்கட்டளையின் நிறுவனர் ரந்தீர் சாகலுக்கு ஜி.ஆர்.ஜி நினைவு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் சிறப்பினை பறைசாற்றும் வகையில் பிராண்ட் அம்பாசிடர்களுக்கான அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. கல்லூரியின் புகழ்பெற்ற முன்னாள் மாணவர்களுக்கான ஸ்வர்ணலதா ராமச்சந்திரன், செல்வி சி. கிரிஜா மற்றும் செல்வி டி.எஸ். ஷோபா ஆகியோரை நிர்வாக அறங்காவலர் கோ. ரங்கசாமி கௌரவித்தார். தொடர்ந்து பேராசிரியர் எஸ். பாலசுப்ரமணியன் நன்றி உரை வழங்கினார்.